Today the Church celebrates Immaculate Conception of the Blessed Virgin Mary, Holy Day of Obligation. Let it happen to me as you have said. Luke chapter one, verse thirty-eight. Making a lifetime commitment seems becoming too difficult for the people today. We hesitate to enter into a permanent marriage or to the priesthood religious life. We are afraid to say yes forever. Today, we celebrate the S of a simple village girl that has changed the world dramatically, the S of Mary. With it, the Word of God in Jesus became one of us, lived among us. As he did with Mary, God invites us to share his dream. Can we say, like Mary, your will be done?
ஆ ஆ ஆ ஆண்டவரை எனதுள்ளம் போற்றி புகழ்கின்றது. ஆண்டவரை எனதுள்ளம் போற்றி புகழ்கின்றது. என் மீட்பராம் கடவுளை நினைந்து என் உள்ளம் அக்களிக்கின்றது. என் உள்ளம் அக்களிக்கின்றது. ஆண்டவரை எனதுள்ளம் போற்றி புகழ்கின்றது. அடிமையின் தாழ்நிலையை கண்ணோக்கினார். அடிமையின் தாழ்நிலையை கண்ணோக்கினார். இது முதல் எல்லா தலைமுறையும் என்னை பேருடையாள் என்று போற்றுமே. இது முதல் எல்லா தலைமுறையும் என்னை பேருடையாள் என்று போற்றுமே. ஏனெனில் வல்லவரால் கடவுள் எனக்கரும் செயல் பல செய்துள்ளார். எனக்கரும் செயல் பல செய்துள்ளார். ஆண்டவரை எனதுள்ளம் போற்றி புகழ்கின்றது.
ஆண்டவருக்கு புதியதோர் பாடல் பாடுங்கள், ஏனெனில் அவர் வியத்தகு செயல்கள் புரிந்துள்ளார். ஆண்டவர் தம் மீட்பை அறிவித்தார், பிற இனத்தார் கண்முன்னே தம் நீதியை வெளிப்படுத்தினார். உலகெங்கும் உள்ள அனைவரும் தம் கடவுள் அருளிய விடுதலையை கண்டனர். உலகெங்கும் வாழ்வோரே அனைவரும் ஆண்டவரை ஆர்ப்பரித்து பாடுங்கள், மகிழ்ச்சியுடன் ஆர்ப்பரித்து புகழ்ந்தேத்துங்கள்.
அல்லேலூயா, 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 அல்லேலூயா. அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்மோடு இருக்கிறார். பெண்களுக்குள் நீர் ஆசி பெற்றீர். அல்லேலூயா.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம்மோடும் இருப்பாராக.
புனித லூக்கா எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே உமக்கு மகிமை.
அதிகாரம் ஒன்று, திருவசனங்கள் இருபத்தி ஆறிலிருந்து முப்பத்தெட்டு வரை. ஆறாம் மாதத்தில் கபிரியேல் என்னும் வானதூதரை கடவுள் கலிலேயாவில் உள்ள நாசரேத் என்னும் ஊரிலிருந்து ஒரு கன்னியிடம் அனுப்பினார். அவர் தாவீது குடும்பத்தினராகிய யோசேப்பு என்னும் பெயருடைய ஒருவருக்கு மண ஒப்பந்தமானவர். அவர் பெயர் மரியா. வானதூதர் மரியாவுக்கு தோன்றி, அருள் நிறைந்தவரே வாழ்க, ஆண்டவர் உம்மோடு இருக்கிறார் என்றார். இவ்வார்த்தைகளை கேட்டு அவர் கலங்கி, இந்த வாழ்த்து எத்தகையதோ என்று எண்ணிக்கொண்டிருந்தார். வானதூதர் அவரை பார்த்து, மரியா, அஞ்ச வேண்டாம், கடவுளின் அருளை கண்டடைந்துள்ளீர். இதோ கருவுற்று ஒரு மகனை பெறுவீர், அவருக்கு இயேசு என்னும் பெயரிடுவீர். அவர் பெரியவராயிருப்பார், உன்னத கடவுளின் மகன் எனப்படுவார். அவருடைய தந்தை தாவீதின் அரியணையை ஆண்டவராகிய கடவுள் அவருக்கு அளிப்பார். அவர் யாக்கோபின் குடும்பத்தின் மீது என்றென்றும் ஆட்சி செலுத்துவார். அவருடைய ஆட்சிக்கு முடிவே இராது.
என்றார். அதற்கு மரியா வானதூதரிடம், இது எப்படி நிகழும், நான் கன்னியாயிற்றே என்றார். வானதூதர் அவரிடம், தூய ஆவி உம்மீது வரும், உன்னத கடவுளின் வல்லமை உம்மேல் நிழலிடும், ஆதலால் உம்மிடம் பிறக்கப் போகும் குழந்தை தூயது, அக்குழந்தை இறைமகன் எனப்படும். உம் உறவினராகிய எலிசபெத்தும் தம் முதிர்ந்த வயதில் ஒரு மகனை கருத்தரித்திருக்கிறார். கருவுற இயலாதவர் என்று சொல்லப்பட்ட அவருக்கு இது ஆறாம் மாதம். ஏனெனில் கடவுளால் இயலாதது ஒன்றுமில்லை என்றார். பின்னர் மரியா, நான் ஆண்டவரின் அடிமை, உம் சொற்படியே எனக்கு நிகழட்டும் என்றார். அப்போது வானதூதர் அவரை விட்டு அகன்றார். இது கிறிஸ்து வழங்கும் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
Hail Mary, full of grace, the Lord is with you. Luke ஒன்று இருபத்தி எட்டு. அருள்மிக பெற்றவரே வாழ்க, ஆண்டவர் உம்மோடு. இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அன்பார்ந்த பிள்ளைகளே, அன்பார்ந்த தொலைக்காட்சி நேயர்களே, இன்று டிசம்பர் மாதம் எட்டாம் தேதி அமல உற்பவியாம் நம் தேவதாய் கன்னிமரியாள் மாசு மறுவற்று அவர் இந்த உலகத்தில் கருவாகும் முன்பே இறைவன் அவரை தேர்ந்து கொண்டு எந்த விதமான பாவம் இல்லாமல், ஜென்ம பாவம் இல்லாமல் உற்பவிக்க செய்ததை விசுவாச கொள்கையாக கத்தோலிக்க திருச்சபையை ஏற்று விசுவசிக்கிறது. அதனுடைய திருநாள் I am the Immaculate Immaculate Conception, நம்முடைய பேராலயத்தின் திருநாள். ஆக ஜென்ம பாவம் ஏதும் இல்லாமல் மாசு மறுவற்ற வகையில் பிறந்தவர் நம் தேவதாய் என்பதுதான் இந்த திருநாள். இது ஒரு முக்கியமான திருநாள், ஆழ்ந்த அர்த்தமுடைய திருநாள். இன்று நமக்கு கொடுக்கப்படுகின்ற செய்தி உங்களை உலுக்கும். போன ஆண்டு அர்ப்பணம் செய்தவர்களின் ஆண்டு, the year of the consecrated people. ஆக இந்த அர்ப்பணம் செய்தவர்களின் ஆண்டு முடிவதற்குள்ளாக இறைவன் இந்த நீதியை கொடுத்திருக்கிறார். பெங்களூரிலே ஈஸ்டர் இரவு படுகொலை செய்யப்பட்ட ரெக்டர் தந்தை கே ஜே தாமஸ் அவர்களை கொலை செய்த நான்கு குருக்களும் ஒரு கூட்டுக்களவாணி பீட்டர் என்பதும் ஜாமீனில் எடுக்க முடியாத சட்டத்தில் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள்.
உலகம் இருக்கிறதே மிக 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 மோசமான உலகம். இந்த பாட்டு பாடும் பொழுது உணர்ந்து பாடுங்கள். ஒரு சில வரிகள் சரியாக ஆணி அடித்தார் போல் வரும். வஞ்சம் பேசும் நண்பர் கூட்டம் இங்கு பல உண்டு அப்படின்னு ஒரு பாட்டு இருக்கும். அருமையான பாட்டு, எனக்கு பிடிக்கும். வஞ்சம் பேசும் நண்பர் கூட்டம் இங்கு பல உண்டு. ஆக அந்த குருவானவர் அறைக்கு அருகிலேயே தங்கிக் கொண்டு படுகொலை செய்துவிட்டு ஒன்றும் தெரியாததை போல நடிப்பதை இறுதியாக மிக மிக ரகசியமாக போலீஸ் துறை கண்காணித்து அதை செயல்படுத்துகிறது. ஜாமீனில் எடுக்க முடியாது. அவ்வளவு தூரம் குற்றம் ப்ரூவ் செய்யப்பட்ட நிலையில் இருக்கிறது. குற்றவாளிகள் தப்பிக்க முடியாது. தெய்வம் நின்று கொள்ளும். சினம் கொள்ள தாமதிப்பவர் இறைவன். ஆகவே அந்த மாசற்ற குருவினுடைய இரத்தம் இன்று பழி தீர்க்கிறது என்று சொன்னால் அது நம்முடைய விவிலியத்துக்கு எதிரானது. ஆனால் தீயவர்கள் மனம் திரும்ப வேண்டும். உடனே அவங்களுக்கு தூக்கு தண்டனை கொடுத்துட மாட்டாங்க, ஜெயிலில் தான் இருக்கணும். செய்த தவற்றுக்கு பிராயச்சித்தம் செய்ய வேண்டும். இது ஒரு பக்கம். இதை போலவே இந்த கேரக்டர் அசாசினேஷன் என்று ஒருவருடைய நற்பெயரை கெடுக்கிறார்களே, அதுவும் இதே போல குற்றம்தான். கேரக்டர் அசாசினேஷன், ஒருத்தர் பெயர் நற்பெயரை வேண்டுமென்றே காழ்ப்புணர்ச்சியினால், பொறாமையினால், வேண்டத்தகாத பல காரியங்களினால், அல்லது தாங்கள் கண்டுபிடிக்கப்பட்டு விட்டோம் தங்களுடைய தவறை மறைப்பதற்காக பிறர் மீது சாட்டப்படுகின்ற குற்றம்தான் இந்த கேரக்டர் அசாசினேஷன். எப்பொழுது பதுங்கி பதுங்கி பேசுகிறார்களோ, கூடி கூடி சதித்திட்டம் தீட்டுகிறார்களோ, அங்கே தவறு நடக்கிறது என்று அர்த்தம். யதார்த்தமாக இரு, ஏன் மறைக்க வேண்டும், ஏன் சீக்கிரட் கூட்டம்? யாராவது வந்து அவனை பேச்சை நிறுத்திக்குவாங்க. ஆ வேணாம் வேணாம் அப்படின்னா ஏதோ சம்திங் ராங். ஏன் பேசு, தாராளமா பேசு, ஏன் அப்படி ஒரு சதித்திட்டம்? கேரக்டர் அசாசினேஷன் கொலை குற்றத்துக்கு சமமானது. அர்ப்பணம் என்பது, அழைப்பு என்பது இறைவன் கொடுத்தது. அதை பிழைப்புக்காக ஈனத்தனம் பண்ணாதே. சென்னையில நிறைய இப்ப மிலிட்ரிக்காரங்க வந்து உதவி செய்யறாங்க. அவங்க சொன்ன கூற்று, Chennai is the only place where we saw more volunteers than victims.
நாங்கள் இங்கு உதவி செய்ய வந்தோம். பலியானவர்கள் அவர்களை விட அதிகமாக உதவி செய்பவர்களை பார்த்தோம். இன்றைய தினத்திலே நாம் இந்த இரக்கத்தின் ஆண்டை அன்னை அவதரித்த அவர் கருவிலே உருவாகும் பொழுதே பாவ மாசு ஏதும் இல்லாமல் உற்பவித்து அமல உற்பவி, நானே அமல உற்பவம் என்று தன்னை பிரகடனப்படுத்தினார். லூர்து நகரிலே காட்சி கொடுக்கும் பொழுதும் பாத்திமா நகரில் காட்சி கொடுக்கும் பொழுதும் அவர் இதை உலகிற்கு வெளிப்படுத்துகின்றார், தன்னையே வெளிப்படுத்துகின்றார். ஆனால் அதை எவ்வளவு தூரம் இந்த உலகம் துச்சமென கருதி பல வகையாக அவரை காலை பிடித்து இழுத்து இயேசுவுக்கு தான் புகழ், இயேசுக்கு மட்டும்தான் இல்லை என்று சொல்லவே இல்லை. இதோ இயேசுவைத்தான் நடுவில் வைத்திருக்கிறோம். ஆனால் இந்த இயேசு இங்கே வருவதற்கு காரணமாக இருந்தது யார்? இவைகளை எல்லாம் இன்று சிந்திக்க அழைக்கப்படுகிறோம். Whom he foreknew, he also predestined to be conformed to the image of his son. Rome ரோமையருக்கு எழுதிய திருமுகம் எட்டு இருபத்தி ஒன்பது. தம்மால் முன்பே தேர்ந்து கொள்ளப்பட்டவர்கள் தன் மகனின் சாயலுக்கேற்றவாறு இருக்க வேண்டும் என கடவுள் முன்குறித்து வைத்தார். முன்பே அவர் தேர்ந்தெடுக்கப்பட்டு அவருடைய மகிமையில் பங்கு பெறுவதற்கு தேவதாய் தேர்ந்தெடுக்கப்பட்டவர், முன்குறிக்கப்பட்டவர் என்று வேதத்தில் சொல்லுவதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். மரியாள் என்பது தமிழ், மரியா என்பது கிரேக்கம், மிரியம் என்பது எபிரேயம். அன்பு செய்பவள், அன்பு செய்யப்படுபவள், அருள் நிறைந்தவள், ஆசீர்வதிக்கப்பட்டவள், நிறைவாழ்வு பெற்றவள் என்றெல்லாம் இந்த வார்த்தைக்கு அர்த்தமாகும். அன்னை மரியாள் புதிய உடன்படிக்கையின் பேழை, the new ark of the covenant, புதிய உடன்படிக்கையின் பேழை. அந்த பழைய உடன்படிக்கையிலே ஆரோனின் கோல், தோரா என்ற புத்தகம், மன்னா எடுத்து வைத்த பாத்திரம், இறைவனுடைய பிரசன்னத்தை காட்டுகின்ற பழைய அந்த உடன்படிக்கையின் பேழை. இந்த புதிய உடன்படிக்கையின் பேழை, இதோ இந்த நற்கருணை பேழை எவ்வாறு ஆண்டவரை தாங்கி இருக்கிறதோ அதைவிட இன்னும் அதிகமாக உயிருள்ள ஆண்டவரை சதையும் இரத்தமுமாக தன்னுடைய திருவயிற்றில் தாங்கிய நற்கருணை பேழை, உடன்படிக்கையின் பேழை இல்லையா? எப்படி மறுக்க முடியும்?
ஆக அகுஸ்தினார் கூறுவார், தன் இதயத்தில் அவரை சுமப்பதற்கு முன்னால், அதாவது உதரத்தில் சுமப்பதற்கு முன்னால் இதயத்தில் சுமந்தவர். அந்த வார்த்தைகளை, வார்த்தை மனு உருவானவரைத்தான் உதரத்தில் சுமந்தார். ஆனால் அதற்கு முன்னதாக அந்த வார்த்தையை தன் நெஞ்சிலே சுமந்து உதரத்தில் தாங்கி பத்து மாதம் தாங்கி அதை கொடுத்தார். எங்கெல்லாம் குழந்தை இயேசுவை கைப்பிடித்து எடுத்து சென்றாரோ அதெல்லாம் ஒரு நற்கருணை பவனி அல்லவா? எங்கெல்லாம் கோவிலுக்கோ பொது இடங்களுக்கோ எடுத்து செல்ல பொழுதெல்லாம் அது ஒரு நற்கருணை மாநாடாக அமையாதா? உயிரான கடவுளை அவர் எடுத்து சென்றாரே. தேர்ந்தெடுக்கப்பட்டவள், என்றும் புதுமுகம், கேட்காமலே வரம் பெற்றவள், மதியெழுப்பிய வினாக்களுக்கெல்லாம் விடை கொடுத்து விட்டு சரணாகதி தத்துவத்தின் சன்னதியானாள். யூகம் நிறைந்த யுவதி தன்னை வந்தடைந்த கொடைக்கு தன்னையே கொடையாக கொடுத்து விட்டாள். இயேசுமாக்காவில் தேர்ந்தெடுக்கப்பட்டவள், செலக்டட் ஒன், என்றும் புதுமுகம். மைக்கேல் ஆஞ்சலோ அந்த மாதாவை வரைஞ்சார். மாதாவை வரைஞ்சதும் கிரிட்டிக் கேட்பார், தன்னுடைய ஃப்ரெண்ட்ஸை கேட்பார், எப்படி இருக்கு என் டிராயிங் சொல்லுங்க. அப்போ ஒரு நண்பர் சொல்றார், மைக்கேல், மாதா கையில குழந்தை இருக்குது, மாதாவை வரைஞ்சிருக்கிற, அப்ப ஒரு தாயாக இருக்கும் பொழுது குறைந்தபட்சம் அவளுக்கு ஒரு இருபது வயசு, பதினெட்டுல இருந்து இருபது வயசு வச்சுப்போம். நீ வந்து ஒரு பதினாலு பதினஞ்சு வயசு ஒரு பெண்ணை போல வரைந்திருக்கிறாயே, இந்த வயது வித்தியாசம் இடிக்கிறதே என்று சொன்ன பொழுது அவர் என்றும் புதுமுகம், என்றும் கண்ணி, முக்காலமும் கண்ணியாக இருந்தவர். இதையெல்லாம் இலக்கியத்தில் நாம் பார்க்கலாம். என்றும் புதுமுகம், கேட்காமலே வரம் பெற்றவள். அவ கேட்கல, கடவுள் கொடுத்தார். பிரிய தத்தத்தினாலே பூரண மரியே, கடவுள் பிரியம் கொண்டதினால் முழுமையான அருளை அவருக்கு கொடுத்தார். மதி எழுப்பிய வினாக்களுக்கெல்லாம் விடை கொடுத்து விட்டு, எப்படி சாத்தியம், எப்படி நடக்கும், இது எப்படி நடக்கும்? மதி எழுப்பிய வினாக்களுக்கெல்லாம் விடை கொடுத்து விட்டு உமது சித்தம் எனது பாக்கியம், சரணாகதி தத்துவத்தின் சன்னதியானால் யூகம் நிறைந்த யுவதி. தன்னை வந்தடைந்த கொடைக்கு தன்னையே கொடையாக கொடுத்து விட்டாள். தனக்கு கிடைக்கப்பட்ட கொடை, the gift, Jesus is the gift. இறை மைந்தன் எனக்கு கொடுக்கப்பட்ட இந்த கொடையை உலகிற்கு கொடுக்கிறேன். யாவருக்கும் மேலாம் அளவிலா சீருடையான், யாவருக்கும் கீழாம் அடியேனை யாவரும் பெற்றறியா இன்பத்துள் வைத்தாய். திருவாசகம். மிகப்பெரிய கடவுளை மிகச்சிறிய என்னிடம் கொடுத்து இந்த இன்பத்துள் இன்பமாக யாம் பெற்றறியா அணுக முடியாத அனுபவிக்க முடியாத இன்பத்தை கொடுத்தாய். நம்முடைய படங்களில் முதல் படம் பேரறிவை சிற்றறிவு ஏற்றுக்கொண்டது.
கேள்வி கேட்கல, விதண்டாவாதம் பண்ணல. இதோ உமது அடிமை. இதைத்தான் இன்று நாம் சிந்திக்க அழைக்கப்பட்டிருக்கிறோம். ஆண்டவர் அவர் கஞ்சி நடப்போருக்கு இரக்கம் காட்டுகிறார், உள்ளத்தில் செருக்குடன் இருப்போரை சிதறடிக்கின்றார், தாழ்நிலை இருப்போரை உயர்த்துகின்றார், வலியோரை அரியணை நின்று எறிந்து நலன்களால் நிரப்புகிறார். நல்ல பாடலை பாடினோம். அந்த பாடலுக்கேற்றவாறு நம் வாழ்வு அமைய இதய இதயத்தில் நன்றியுடன் தேவத்தாய் வழியாக இறைவனிடம் செபிப்போம். தூய மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். ஏற்று வரமருளும் இறைவா, காக்கும் கரங்களினால். ஆமேன், ஆமேன்.
எல்லாம் கொணர்ந்தோம் திருவடி வைத்தோம் ஏற்றிடுவாய் இறைவா, பலியாய் மாற்றிடுவாய் தலைவா. எல்லாம் கொணர்ந்தோம் திருவடி வைத்தோம் ஏற்றிடுவாய் இறைவா, பலியாய் மாற்றிடுவாய் தலைவா.
கிறிஸ்து அரசே இரட்சகரே, மகிமை வணக்கம் புகழ் உமக்கே. பிதா சுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமென். இயேசுக்கே புகழ். மரியே வாழ்க.